சார், நான் ஃபோன் பண்ணிட்டேன். சார், வர முடியாது, நீங்கள் பாருங்க.
எவனோ பீடி மாதிரி ஒன்று ஆடுதுடா.
எல் கல்லூரி. ஈரா மேலே வைக்கிறேன்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது நமது கல்லூரி கல்வித்துறையின் சார்பில், முதல்வின் சார்பில் போதை எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று வழிநடத்துமாறு மதிப்புக்குரிய முதல்வர் ஐயா அவர்களை பணிவோடு
அனைவருக்கும் வணக்கம். அது போதைப் பொருள்கள் எதிர்ப்பு உறுதிமொழி. போதைப் பொருள்கள்னா தெரியும் உங்களுக்கு. புகையிலை, சிகரெட், புகையிலை பொருள்கள் அல்லது போதை தரக்கூடிய வேற வேற பொருட்கள். இதனுடைய எதிர்ப்பு நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், சரியா? ஸோ அதனால் இதுக்கான அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்படணுன்றதுக்காக அரசின் சார்பில் உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ சார் வாசிப்பாங்க, அதை வந்து எல்லாரும் நின்று சொல்லுவோம், ரிப்பீட்டடாக சொல்லணும். சொல்லிட்டு அதை உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். சரி, உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். நீங்கள் உறுதிமொழி எடுத்துட்டதா அர்த்தமாயிடும், சரியா?
அனைத்து மாணவர்களும் அந்த சான்றிதழை பதிவிறக்கம் பண்ணி முதல்வரையா தொலைபேசி அலைபேசியில் வச்சுக்கோங்க. மிக்க நன்றி. முதல்வர் ஐயா அவர்களை வணங்கி போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி வாசிப்பு நிகழ்வை தொடங்குகின்றோம். அனைவரும் நெஞ்சில் நம்முடைய கரங்களை, வலது கரங்களை நீட்டி, போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி.